நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேனி மாவட்டம் சின்னமனூர் பகுதிகளில் வசித்து வருபவர் முத்துக்குமார். இவர் ஆட்டோ ஓட்டும் தொழில் செய்து வருகிறார். நேற்று இரவு 8 மணி அளவில் வீட்டில் அவருடைய மனைவி சீதா என்பவரிடம் எனக்கு ஒரு மாதிரி உடம்பில் ஏதோ செய்கிறது என்று சொன்னவுடன் மனைவி வீட்டின் அருகிலிருந்த தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அப்பொழுது அந்த மருத்துவர் அவரை பரிசோதனை செய்த உடனே சின்னமனூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என கூறினார். ஆட்டோவின் மூலம் சின்னமலை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர் இவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். அரசு மருத்துவமனை மூலமாக சின்னமனூர் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த தகவல் அடிப்படையில் சார்பு ஆய்வாளர் மூவேந்தர் அரசு மருத்துவமனைக்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இறப்பில் ஏதும் மர்மம் உள்ளதா என அவர்களின் உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் இறந்தவரின் உடலை போலீசார் கைப்பற்றி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு போலீஸ் விசாரணை நடத்தி வருகின்றனர்.